Om Sairam. என் அன்பு குழந்தையை, நாளை என்பதை பயத்தோடு பார்ப்பதை விட்டுட்டு சாயின் மீது கொண்ட நம்பிக்கையோடு பார்க்க பழகிவிட்டால் நிம்மதி என்னும் வெகுமதி நிறையவே உனக்கு கிடைக்கும். தங்கமே, சாயின் அருளாசி உனக்கு முற்றிலுமாக இருக்கிறது. உன் அருகே நான் இருக்க எங்கும் உனக்கு நன்மைதான். இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய். எதிலும் நன்மை என்று கிடைக்கப் போகிறது. எப்போதும் நன்மை என்று பெறப்போகிறாய். ஆம் தங்கமே, உன்னிடம் உதவி தேடி யாரும் வந்தால் அவரை துரத்தி மட்டும் விட்டு விடாதே. உன் பாவத்தில் கொஞ்சத்தை போக்கவே அவர் வந்திருக்கிறார். உன் வாழ்வாதாரத்தை பிடுங்குவதற்கு அல்ல. பிறருக்கு கொடுத்து உதவுவதால் செல்வத்தில் குறைவை ஏற்படுத்தாது. உன் சொத்துக்களை தூய்மைப்படுத்த தானம் தர்மம் கொடுப்பதே சிறந்த வழிமுறை. ஏதோ உன்னால் முடிந்தது கொடு. தண்ணீர் தீயை அணைப்பது போல தர்மம் தன்னார்வ கொண்டு செய்வது உன் பாவங்களை அழித்து விடுகிறது. நல்ல நேரத்தில் தர்மத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். உன்னால் முடிந்ததை செய். எதை நினைத்தும் கவலைப்படாதே. கவலை கொள்வதால் ஆயிர காரியம் எதுவுமே இல்லை. கடமை செய்வதால் ஆகாத காரியம் எதுவும் இல்லை. எப்போதும் அனுசரித்து போகும் உள்ளங்களை நீ காயப்படுத்தக்கூடாது. ஏன்னா அவர்களின் தொடர்பு விலை மதிப்பற்றது. அவர்களின் தொடர்பை இழந்துவிட்டால் திரும்ப பெறுவது கடினம் என்றுதான் சொல்கிறேன். என் பிள்ளை, நீ ஆணவத்தோடு இல்லை, கோபத்தோடு இல்லை, அதையெல்லாம் விட்டு விட்டாய், அறவே ஒதுக்கி விட்டாய். ஆனால் முதலில் யோசித்துப்பார், சற்று பின்னோக்கிப்பார். நான் என்ற ஆணவத்தோடு இருந்தாய், எப்போதும் கோபப்பட்டாய். ஆனால் சாயின் அறிவுரையை கேட்க கேட்க வாழ்க்கை மீதான நம்பிக்கையை அதிகரித்து கொண்டு ஆணவத்தை விட்டுவிட்டாய், கோபத்தையும் ஒழித்து விட்டாய். தங்கமே, வாழ்க்கை இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் எல்லாம் கடவுள் கொடுத்தது என்று நினைத்து விட்டால் உன் மனம் எப்போதும் ஒருபோதும் சஞ்சலப்படவே படாது. நான் தரும் நம்பிக்கையில்தானே ஒவ்வொரு நாளும் உனக்கு நகல்கிறது. உண்மைதானே? சாயி என்றிட உன் வாழ்க்கை இனிக்கும் தங்கமே. என் நாமத்தை தானே சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். சாயி சாயி என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். உன்னோடு நான் நிறைந்திருக்கிறேன் தங்கமே. இழந்ததை எண்ணி மட்டும் நீ வருத்தப்படாதே, நான் பார்த்துக்கொள்கிறேன். இழந்ததை விட உனக்கு நான் அதிகம் தரப்போகிறேன். ஏதாவது ஒரு விஷயத்தில் செய்வேன். வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாமல் உன் மனநிறைவுக்காக உனக்கு பிடித்ததை பெருமையோடு செய். யாரும் இல்லை என்று சொல்வதை விட உன் வீட்டில் இருப்பவரிடம் மனம் விட்டு பேச ஆரம்பித்து விட்டாலே போதும். உனக்கெனவும் சிலர் இருப்பதை உன் மனம் உணரத் துவங்கிவிடும். தங்கமே, தனிமை வேண்டாம் தங்கமே. எந்த நேரத்தில் தனிமை வேண்டுமோ அந்த நேரத்தில் மட்டும் சிறிது நேரம் இருந்துக்கோ.
உனக்குரியவர்களிடம் மனம் விட்டு பேசு. உனக்குரியவர்களிடம் என்றால் உன் வீட்டில் இருப்பவர்கள், உன் உறவு, உன் குழந்தைகள், உன் குடும்பம். மனம் விட்டு பேசிவிட்டாலே போதுமே. உனக்காக இத்தனை பேர் இருக்கிறார்கள் என்ற உணர்வே உனக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். எதற்காக வீணாக வாழ வேண்டும் என்று எண்ணுவதை விட நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை சும்மா இருந்து வீணடிக்க வேண்டும் என்று எண்ணிப்பார். நிச்சயம் உன் வாழ்க்கையானது மகிழ்ச்சி தரும் உனக்கு. பிரச்சனை என்று எதையும் பார்க்காதே. பிரச்சனை என்பதை நீ பார்க்கும் பார்வையில்தான் அடங்கி இருக்கிறது. அதை பெரிதாக நினைத்தால் பெரிதாக தெரியும். சின்னதாக நினச்சிட்டேன்னா பிரச்சனை உனக்கு சின்னதாகவே இருக்கும். உனக்கு என்ன பிடிக்குமோ அதை பண்ணு. அவங்க பண்ணுறாங்க இவங்க பண்ணுறாங்க என்று அவர்கள் வழியை மாற்றிக்கொள்ள போகாதே. அவர்கள் வழியிலோடு செல்லாதே. உன் வழியை மாற்றிக்கொள்ளாதே, அவர்கள் வழியை பின்பற்றி செல்லாதே. கண்டதை எல்லாம் மனதில் போட்டு குழப்பாதே, கவலைப்படாதே. பிறருடன் அவசியம் இல்லாமல் போட்டி போடுவதை மட்டும் தவிர்த்துவிடு. எந்த நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாக வச்சுக்க பழகு. ஏன்னா அமைதியை விட நல்லது ஒரு சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. வெற்றி கிடைக்கவில்லை, தோல்வி மட்டும் கிடைக்கிறது என்று நினைக்காதே. வெற்றி என்பது முடிவும் அல்ல, தோல்வி என்பது வீழ்ச்சியும் அல்ல. இரண்டுமே அடுத்த கட்ட வளர்ச்சிக்கானது. தைரியத்தை இழக்காதே, துணிந்து செயல்படுத்துவதுதான் சிறப்பு. கஷ்டம் வந்தால் கலங்கக்கூடாது என்றுதான் உன் சாயி சொல்கிறேன். அதிக கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அடைந்த பிறகுதான் நீ அதிகமான அடக்கத்தையும் அறிவையும் பெறுவாய். உன்னை பற்றி மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நினைப்பதை விட உன்னை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்பதுதான் முக்கியம். வாழ்க்கை எப்போதுமே எளிதாக இருக்குமா? இருக்கவே இருக்காது. நீதான் சிலவற்றை அலட்சியப்படுத்தியும் சிலவற்றை ஏற்றிக்கொண்டும் அதை எளிதாக மாற்ற முயற்சிக்கணும். உன்னுடைய கையில் தான் இருக்கிறது. நீ வாழும் வாழ்க்கை உன்னுடைய கையில் தான் இருக்கிறது. நீ அதை எப்படி எடுத்துக்கொள்வாய் என்ற விதமும் உன்னிடத்தில் தான் இருக்கிறது தங்கமே. இந்த சாயியை நம்பிவிட்டாய் தானே? அதற்கான பலனை நிச்சயமாக உனக்கு தருவேன். எதற்கும் கவலைப்படாமல் உன்னுடைய வேலையை மட்டும் செய்து கொண்டே இரு. வெற்றி நிச்சயம் தங்கமே. உன்னோடு நான் இருப்பேன். உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன். உனக்கு மகிழ்ச்சியாக இருப்பேன். காலம் அறிவேன், கருணை புரிவேன் இந்த சாயி தங்கமே. நீ எதை நினைத்து கண்ணீர் சிந்தினாயோ அது உனக்கு ஆறுதலாக மாறப்போகிறது. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அது அனைத்தும் உனக்கு திரும்ப கிடைக்கப் போகிறது. நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். அதனால் தான் சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய் என்றேன். நீ நம்பிக்கையோடு இரு, எல்லாம் எனக்கு தெரியும். சாயி சாயி என சொல், நல்லதே நடக்கும். உன்னிடத்தில் இனிக்க இனிக்க பேசுவார்கள், உனக்கானதை கூட தரமாட்டார்கள். பேசும்போது என்னத்தை கொண்டு போக போகிறோம் என்று சொல்கிறவர்கள் தான் பாக்குப்பிரிவு என்பது கூட ஒரு சதுர அடியை கூட உனக்கு விட்டு தரமாட்டார்கள். உண்மைதானே நான் சொல்வது? புரிஞ்சிக்கோ. யாரையும் லேசில் நம்பிவிடாதே என்பதற்காகத்தான் நான் இதை சொல்கிறேன்.
வாழ்க்கையில் நிறைய அனுபவப்பட்டு விட்டாய். இப்போதுதானே தெரிகிறது யாரோடும் யார் வாழ்க்கையும் முடிந்து போய் விடுவதில்லை என்று. இங்கு அவரவர் வாழ்க்கையை அவரவர் மட்டும்தான் வாழ்ந்தாகணும். இதுதான் வாழ்க்கை. நீ கொண்டு வந்தது எதுவுமே இல்லை, உன் கூட வரப்போவது எதுவுமே இல்லை. எனவே எதன் மீதும் அதிக ஆசைப்படாது, அதற்கான அவசியமே இல்லை. ஆசைப்பட்டால் அது துன்பத்தை தான் கொண்டு வரும். அதனால்தான் ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று சொன்னார்கள். வாழ்க்கை என்பது ஒரு முறை கிடைக்கும் சலுகை, அதை கவனமாக செலவு செய், அவ்வளவுதான். இல்லை என்றால் சேற்றை வாரி இறைப்பது வாகனங்கள் மட்டுமல்ல, சில நேரங்களில் வாழ்க்கையில் நீ செய்யும் தவறுகளும் தான். அதனால் யோசித்து, நிதானமாக யோசித்து நீ செயல்படணும். அதுவும் செயல்படும் போது உறுதியோடு செயல்படணும். அப்பத்தான் என் பிள்ளைக்கு அனைத்தும் கிடைக்கும். நான் இருக்கிறேன் தங்கமே, கவலையே படாதே. உனக்கானதை நிச்சயமாக நான் செய்து தருகிறேன், தருவேன். எவ்வளவு உறவுகள் உன்னை சுற்றி இருந்தாலும் சில உண்மை உறவுகள் மட்டும்தான் உனக்கு மனதிற்கு பலம் சேர்க்கிறது. யாருக்கும் நீ பிடித்தபடி வாழ வேண்டிய அவசியம் இல்லை என்றாலும் யாருக்கும் பிடிக்காதபடி வாழ்வதும் சரியில்லை என்பதை மட்டும் புரிஞ்சுக்கோ. நீ கூட நினைப்பாய், இவர் என்ன நினைப்பார், அவர் என்ன நினைப்பார் என்று நினைத்தே வாழ்வாய். அப்படி வாழக்கூடாது. உண்மையில் யாரும் யாரை பற்றியும் நினைப்பது இல்லை. அர்த்தமில்லாத ஒரு சில சண்டைகளால் அர்த்தமுள்ள வாழ்க்கையில் வரும் பல சந்தோஷங்கள் கூட தொலைந்து போகிறது. நான் சொல்லும் அறிவுரையை கேட்டுக்கோ, அதன்படி நடந்துக்கோ. என் பிள்ளை என் பேச்சை கேட்கும் என்று எனக்கு தெரியும். என் பேச்சை கேட்கும் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.